அறிவு வளர்க்கும் ஆத்திசூடி கதைகளில் இன்றைய தலைப்பு ஈவது விலக்கேல். ஒருவன் மற்றொருவனுக்கு ஒன்றை கொடுக்கின்ற நேரத்தில் நடுவில் நின்று தடுக்காதே என்பது இதன் பொருள். ஒருவனுக்கு அவன் விரும்பின பொருளை மற்றொருவன் மனமொப்பி கொடுக்கின்ற காலத்தில் வேறொருவன் குறுக்கிட்டு தடுத்தால் அப்படி தடுப்பவன் இரண்டு பாவங்கள் செய்தவனாகிறான். தர்மம் செய்பவனுக்கு வரவேண்டிய புண்ணியத்தை வரவிடாமல் தடுப்பது முதல் பாவம். இரண்டாவது பாவம், ஒருவன் விரும்பிய பொருளை அடையப் போகும் காலத்தில் அது அவனுக்கு கிடைக்க விடாமல் தடுப்பது. இவ்விதம் தடுப்பவன் செய்த பாவம் அவனை சேர்வதோடு கூட அவன் சுற்றத்தாருக்கும் சேரும் என்று பெரியவர்கள் எழுதிய நூல்கள் கூறுகின்றன. கொடுப்பதை தடுக்கும் கொடியவனும் அவன் சுற்றமும் உடுப்பதும் உண்பதும் இல்லாமல் தவிப்பார்கள் என்றும் அந்த பாவத்தால் உண்டாகும் தீமையை எடுத்து காட்டியிருக்கிறார்கள். முன்னொரு காலத்தில் மகாபலி என்ற சக்கரவர்த்தி ஸ்வர்க்கம், மத்தியம், பாதாளம் என்னும் மூன்று லோகங்களையும் அரசாண்டு வந்தான். இவனால் துரத்தப்பட்ட தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் சென்று மகாபலியால் தங்களுக்கு உண்டான துன்பங்களை சொல்லி அவற்றை நீக்க முறையிட்டு கொண்டார்கள். தேவர்கள் வேண்டுகோளுக்கிணங்கிய விஷ்ணு தாம் ஒரு குட்டை பிரம்மச்சாரியாய் வாமனன் பலியினிடம் வந்து தாம் இருந்து பூஜை செய்வதற்காக தமது காலடியால் மூன்று அடி மண் வேண்டினான். அப்பொழுது பலியின் குருவாகிய சுக்கிராச்சாரியன் பலியை நோக்கி, ஐயா, உன்னிடத்தில் யாசிக்கின்ற இவரை சாமானியமாக நினையாதே. துஷ்டர்களை கண்டித்து சிஷ்டர்களை பரிபாலனம் செய்யும் கடவுளே உன்னை வஞ்சனையாக ஏமாற்ற வந்திருக்கிறார். அவர் கேட்டபடி தானம் செய்யாதே என்று தடுத்தனன். பலி ஆச்சாரியன் சொன்னதை கேளாமல், கடவுளே என்னிடத்தில் யாசிக்கின்ற காலத்தில் எனக்கு எப்படிப்பட்ட தீங்கு நேரிட்டாலும் அவர் கேட்டதை தருவேன் என்று மன உறுதியோடு வாமனர் கேட்டபடி மூவடி மண் தானம் செய்ய தீர்மானித்தான். அப்பொழுது வாமனர் தம் கையில் உள்ள கெண்டியை பலி கையில் கொடுத்து தமக்கு மூவடி மண் தானம் செய்ய வேண்டினான். பலி கெண்டியில் உள்ள நீரை வாமனர் கையில் தாரை வார்க்க தொடங்குகையில் சுக்கிரன் வண்டு உருவத்தோடு கெண்டியின் மூக்கில் நுழைந்து நீரை வரவொட்டாமல் தடுத்தனன். வாமனர் மிக கோபம் கொண்டு தன் கையில் உள்ள தர்பை ஒன்றால் கெண்டியின் மூக்கில் குத்த அது சுக்கிரன் கண்ணில் பட அவன் பொட்டையனானான். மேலும் வாமனர் சுக்கிரனுக்கு உடுப்பதும் உண்பதும் இல்லாமல் வருந்தும்படி சாபமும் கொடுத்தார். இதனாலே வருத்தத்தை அடைந்த சுக்கிரன் ஒரு புறம் விலகி நிற்க பலி வாமனருக்கு மூன்றடி மண்தானம் செய்தான். வாமனர் திருவிக்கிரமரனாய் பெரிய உருவமெடுத்து ஓரடியால் மண்ணையும் ஓரடியால் விண்ணையும் அளந்து மற்றோரடியால் மகாபலியை பாதாளத்தில் அழுத்தி விட்டார். கொடுப்பதை தடுத்த சுக்கிரன் கண்ணிழந்து உடுப்பதும் உண்பதும் இல்லாமல் வருந்தினான். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நாளை சந்திப்போம்.